திருச்சிற்றம்பலம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான tiruchendur சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ள சுவாமி சன்னதிகள் பற்றி இக்காணொளியில் காண்போம். இத்தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய Sivapuranam டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், தங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். இத்திருக்கோவில் இந்திய தீபகற்பத்தின் மேற்கில் வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் தேவர்களின் துயரங்களை போக்குவதற்காக தேவசேனாபதியாக வடிவெடுத்து தீமையின் வடிவான சூரபத்மனை சம்காரம் செய்த தலம். இதனை ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழாவாக நாம் கொண்டாடி வருவதை அறிவோம். அறுபடை வீடுகளுள் கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள படை வீடு இதுவே ஆகும். இக்கோயில் 2000-இலிருந்து 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக அறியப்படுகிறது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயில் ராஜகோபுரம் 9 தளங்களுடன் 9 கலசங்களையும் கொண்டுள்ளது. சூரபத்மனை வெற்றி கொண்டபின் வியாழ பகவானின் வேண்டுதலின்படி முருகப்பெருமான் இங்கு தங்கியிருந்து அருள்பாலித்ததால் குருபடை வீடு என்றும் குருஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வணங்கி வழிபட்டால் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பது உண்மை. இங்கு முதலில் மூலவர் சன்னதிக்குள் செல்லும்போது தென்மேற்கில் அருள்மிகு சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. இவரை வணங்கிய பின் மூலவரான சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். பின்பு அருள்மிகு பஞ்சலிங்க சன்னதி. பஞ்சலிங்கம் மூலவருக்கு பின்புறம் சிறிய வாயில் வழியே சென்று வழிபடும் வகையில் அமைந்துள்ளது. 5 லிங்கங்கள் ஒரே பீடத்தில் அமைந்துள்ளதால் பஞ்சலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமானே வந்து வழிபடும் சன்னதி என்பதால் மிகவும் விசேஷமானது. அருள்மிகு சண்முகர் சன்னதி. அருள்மிகு சண்முகர் திருக்கோயிலின் மகாமண்டபத்தில் பிரதான உற்சவராக 6 முகம் மற்றும் 12 கைகளோடு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருமணக் கோலத்தில் காட்சியளிக்கிறார். இவர் ஆவணி மற்றும் மாசி திருவிழாவின் போது சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி மற்றும் பச்சை சாத்தியில் வீதி உலா வந்து அருள்பாலிப்பார்.
மூலவர் சன்னதியை விட்டு வெளியே வந்தவுடன் கொடிமரத்தை வணங்கிய பின்பு வடகிழக்கு பகுதியில் அருள்மிகு பைரவர் சன்னதி உள்ளது. இவர் இத்திருக்கோயிலின் காவலர் என்பதால் திருக்கோயிலின் திறவுகோல் இவரிடமே ஒப்படைக்கப்படுகிறது. பக்தர்கள் வடைமாலை சாத்தி வழிபடுதல் சிறப்பாகும். சனீஸ்வரர் சன்னதி. இவர் வடகிழக்கு பகுதியில் காக்கை வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அருள்மிகு நடராஜர் சன்னதி முதல் பிரகாரத்தில் வடகிழக்கு திசையில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இவருக்கு கண்டி நடராஜர் என்று பெயர். இவர் அருகே சிவகாமி அம்மையும் மாணிக்கவாசகப் பெருமானும் அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். மார்கழி மாதம் ஆருத்ரா உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அருள்மிகு வள்ளியம்மை மற்றும் அருள்மிகு தெய்வானை அம்மை சன்னதிகள். முதல் பிரகாரத்தில் வடமேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி தெய்வானை அம்மன் சன்னதியும், தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி வள்ளியம்மன் சன்னதியும் உள்ளது. இதன் அருகில் வெள்ளை மண்கற்களால் கட்டப்பட்டிருந்த tiruchendur சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கற்கள் உப்புக்காற்றினால் சிதைந்து சரியத் தொடங்கும் சமயத்தில் அனைத்து மண்கற்களையும் அகற்றி எக்காலத்திலும் சிதையா வண்ணம் கருங்கற்களால் புனரமைத்த சித்தர்களாகிய மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி ஆகியோரின் உருவங்கள் பொறித்த சிற்பங்களை நாம் காணலாம். இவர்களுடன் திருப்பணி செய்ததில் ஆறுமுக சுவாமிகளும் குறிப்பிடத்தக்கவர். இந்த நால்வரின் திருவடிகளையும் போற்றுவோம். அருள்மிகு தட்சிணாமூர்த்தி சுவாமி சன்னதி. முதல் பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் தெற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். பெரும்பாலும் சிவன் கோவில்களில் மட்டுமே இவர் மூலவரின் தெற்கு பக்க சுவரின் வெளிப்பகுதியில் அமர்ந்து அருள்பாலிப்பார். இங்கு முருகன் கோவிலில் அமர்ந்து அருள்பாலிப்பது மிகவும் விசேஷமானது. இவர் குருமூர்த்தி என்பதால் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பினையையும் ஞானத்தையும் கொடுக்க வல்லவர். இரண்டாம் பிரகாரம். அருள்மிகு வெங்கடாஜலபதி சன்னதி. அருள்மிகு வெங்கடாஜலபதி திருக்கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் அமர்ந்து அருள் புரிகிறார். முருகன் கோவிலில் பெருமாள் சன்னதி இருப்பது மிகவும் விசேஷமானது. இங்கு பள்ளி கொண்ட பெருமாள், கஜலட்சுமி, சந்தான கிருஷ்ணன் ஆகியோரும் அருள்பாலிக்கின்றனர். அருள்மிகு வல்லபை விநாயகர் சன்னதி. இரண்டாம் பிரகாரத்தில் வெங்கடாஜலபதி சன்னதியிலிருந்து மேற்கு நோக்கி சென்று இடது பக்கம் திரும்பினால் அருள்மிகு வல்லபை விநாயகர் மேற்கு நோக்கி அருள் புரிகிறார். இதன் எதிர்புறமே ராஜகோபுரம் செல்லும் படிக்கட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அருள்மிகு சூரசம்காரமூர்த்தி சன்னதி. அருள்மிகு சூரசம்காரமூர்த்தி இரண்டாம் பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இவரை வழிபடும் பக்தர்களுக்கு அனைத்து தடைகளையும் நீக்கி காரிய சித்தி வழங்கக்கூடியவர். எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் நீக்கும் பெருமானாக இவர் விளங்குகிறார். அருள்மிகு 108 மகாதேவர் சன்னதி. அருள்மிகு 108 மகாதேவர் இரண்டாம் பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் சூரசம்கார மூர்த்திக்கு அடுத்து அமர்ந்து அருள்பாலிக்கிறார். ஒரே கல்லில் 108 சிவலிங்கங்கள் வடிக்கப்பட்ட திருவுருவமாக இவர் அருள்பாலிக்கிறார். உற்சவர்கள். அருள்மிகு அலைவாய் உகந்த பெருமாள் முருகப்பெருமானின் உற்சவ மூர்த்தியாவார். ஆவணி, மாசி, தைப்பூச திருவிழா காலங்களில் வீதி உலா வந்து அருள்பாலிப்பவர். தைப்பூச திருவிழாவின் நாயகன் இவரே ஆவார். அருள்மிகு குமரவிடங்கப் பெருமான். அருள்மிகு குமரவிடங்கப் பெருமான் சண்முகரின் பிரதிபிம்பமாக விளங்கக்கூடியவர். திருவிழா காலங்களில் உற்சவ மூர்த்தியாக வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பவர். இவர் மாப்பிள்ளை சுவாமி எனவும் அழைக்கப்படுகிறார். திருவிழா காலங்களில் வீதி உலா வரும் தங்கக் கைலாய பர்வத வாகனமும் தங்கமயில் வாகனமும் மிகவும் விசேஷமானது. அடியார்களே, நண்பர்களே, இத்தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய Sivapuranam TVயை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். திருச்சிற்றம்பலம்.